அன்பு நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். கடந்த காணொலியில் டிமென்ஷியா என்ற மறதி நோயை பற்றி பார்த்தோம். இந்த காணொலியில் டிமென்ஷியா வகைகளில் மிக பரவலான மிக முக்கியமான ஒன்றான அல்சைமர் பற்றி சற்று விவரமாக பார்ப்போம். அல்சைமர் நோய் என்றால் என்ன? நரம்பியல் சிதைவுகளால் மூளையில் ஏற்படும் பாதிப்பால் உண்டாகும் நோய். இது டிமென்ஷியாவின் மிக பொதுவான வடிவமாகும். அறுபது டு எழுபது பர்சன்ட் மறதி நோய் இந்த அல்சைமர் நோயினால் ஏற்படுவதாகும். இது நினைவாற்றல் இழப்பு மற்றும் அறிவாற்றல் வீழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இது காலப்போக்கில் நம் மூளையில் உள்ள செல்களை சேதப்படுத்தி அழித்துவிடும். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாற்றல் மற்றும் மொழி உட்பட மூளை செயல்பாடுகளில் சிலவற்றை இழக்க நேரிடும். உலகளவில் சுமார் ஐம்பது மில்லியன் பேர் டிமென்ஷியா அல்லது அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களில் ஒன்பது பேரில் ஒருவருக்கு இந்த அல்சைமர் பாதிப்பு உள்ளதென்றால் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களில் மூன்றில் ஒருவருக்கு இது உள்ளது. அல்சைமர் நோயின் அறிகுறிகள் என்ன? இதன் அறிகுறிகள் பொதுவாக அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும்தான் முதலில் தோன்றும். நினைவாற்றல் இழப்பு என்பது மிகவும் பொதுவான அல்சைமர் அறிகுறியாகும். இது சமீபத்திய நிகழ்வுகள், நீண்ட காலத்துக்கு முன் நடந்த நிகழ்வுகள் ஏதேனும் ஒன்றை நினைவுபடுத்த உங்கள் திறனை பாதிக்கலாம். ஒருவர் முகம், பெயர், வசிக்கும் இடம் மற்றும் நமக்கு மிகவும் பழக்கமான இடங்களை கூட நாம் நினைவில் கொள்வதில் சிக்கல் இருக்கலாம். இது ஏதோ நம் அன்றாட வாழ்வில் நம்ம கைபேசி எங்கேயோ வச்சுட்டு தேடுற மாதிரியோ, வீட்டை பூட்டிட்டோமா இல்லையான்னு யோசிக்கிற மாதிரியோ, கேஸ் சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டோமா இல்லையா அப்படின்னு யோசிக்கிற மாதிரியோ இல்லை. இது சற்று வித்தியாசமானது, ரொம்ப தீவிரமானது. எப்படின்னா, மரச்சாமான்கள் மீது மோதுவது, எதையாவது எடுப்பதற்கு கஷ்டப்படுவது, ஷூலேஸ் கட்ட ரொம்ப சிரமப்படுவது, அல்லது கீபோர்டில் டைப் பண்ண கஷ்டப்படுவது, சில சமயம் சித்தப்பிரம போல உணர்வது, பல வருடங்களாக நமக்கு தெரிந்தவர்கள் கூட மறந்து விடுவது, இப்படி பல அறிகுறிகள் நமக்கு தென்பட்டால் இது அல்சைமர் நோயின் தாக்கம் என அறிந்து கொள்ளலாம். அல்சைமர் நோய் எதனால் ஏற்படுகிறது? மூளையில் புரதங்களின் அசாதாரண குவிப்பு அல்சைமர் நோயை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக அமிலாய்டு மற்றும் டவ் எனப்படும் இரண்டு புரதங்கள். நம் மூளையில் நியூரான்கள் எனப்படும் பில்லியன் கணக்கான நரம்பு செல்கள் உள்ளன. நியூரான்கள் தான் நம்மை சிந்திக்க, கற்றுக்கொள்ள, நினைவில் கொள்ள மற்றும் திட்டமிட அனுமதிக்கின்றன. இதில் அமிலாய்டு புரதம் மூளை செல்களில் ஒன்றாக ஒட்டிக்கொண்டு பிளேக்குகள் எனப்படும் கட்டிகளை உருவாக்குகிறது. டவ் புரதங்கள் டேங்கிள்கள் எனப்படும் நார் போன்ற இழைகளாக ஒன்றாக முறுக்குகின்றன. இவை நியூரான்கள் செயல்படுவதை தடுக்கின்றன. மூளையில் அமிலாய்டு மற்றும் டவ் புரதங்கள் சேரும்போது அவை மெதுவாக நியூரான்களை கொல்கின்றன. இது நிரந்தர சேதத்தை ஏற்படுத்தி அல்சைமர் அறிகுறிகளுக்கு வழிவகுக்கிறது. அல்சைமர் யாருக்கெல்லாம் வர வாய்ப்புள்ளது? பரம்பரையில் யாருக்கும் இருந்திருந்தால் மரபணு மூலம் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். விபத்தால் மூளையில் ஏற்படும் அதிர்ச்சி, காயம் மூலமும் ஏற்படலாம். நீண்டகால புகைப்பழக்கம், இருதய நோய், நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு, உடல் பருமன் மற்றும் ட்ரிசோமி இருபத்தொன்னால் ஏற்படும் டவுன் நோய்க்குறி இவற்றாலும் வரலாம். அல்சைமர் நோயின் நிலைகள்.
முன் மருத்துவ நிலை. ஒருவருக்கு நோயின் அறிகுறிகள் தென்படுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே மூளையில் ஏற்படும் மாற்றங்கள் தொடங்கும். ஆனால் அறிகுறிகள் தெரியாது. இந்த காலகட்டம் முன் மருத்துவ அல்சைமர் நோய் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலை பல ஆண்டுகள் நீடித்த பின்னர் அடுத்த கட்ட ஆரம்ப நிலை நோக்கி செல்லும். அடுத்த நிலை லேசான ஆரம்ப நிலை. இந்த கட்டத்தில் அறிகுறிகளில் லேசான மறதி அடங்கும். இது பெரும்பாலும் வயதானவுடன் வரும் லேசான மறதி போல் தோன்றலாம். அடுத்து மிதமான நடுத்தர நிலை. இது பொதுவாக மிக நீண்ட கட்டமாகும். பொதுவாக பல ஆண்டுகள் நீடிக்கும். நம் பெயரை கூட நினைவு கூற முடியாத நிலை இது. கடைசி ஒண்ணுதான் கடுமையான தாமதமான நிலை. இந்த கட்டத்தில் ஒரு நபர் நடப்பது, உட்காருவது, சாப்பிடுவது உள்ளிட்ட பல உடல் திறன்களை இழக்கலாம். நிமோனியா அல்லது தோல் தொற்றுகள் ஏற்படலாம். சுவாசிப்பதில் சிரமம், விழுங்குவதில் சிக்கல், படுக்கை புண்கள், நீரிழப்பு, ஊட்டச்சத்து குறைபாடு, எலும்பு முறிவுகள், சிறுநீர் மலம் கட்டுப்படுத்த முடியாமல் வெளியேறுவது மற்றும் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கிய சரிவு. அல்சைமர் நோயை கண்டறிந்து உறுதிப்படுத்துவது எப்படி? மேற்சொன்ன அறிகுறிகள் நமக்கு தென்பட்டால் உடனே நரம்பியல் மருத்துவரை அணுகினால் பின்வரும் சோதனைகள் மூலம் கண்டறிய முடியும். இரத்த பரிசோதனைகள், சிறுநீர் பரிசோதனைகள், M R I scan, C T scan, P E T scan மற்றும் அறிவாற்றல் சோதனைகள், மனநல மதிப்பீடுகள் இவற்றால் கண்டறிய முடியும். இதற்கான சிகிச்சை தான் என்ன? கெடுவாய்ப்பாக இந்த அல்சைமர் வியாதியை நிரந்தரமாக போக்க சிகிச்சை என்று பெரிதாக எதுவும் இல்லை. இதை கட்டுப்படுத்தி நோயின் தீவிரத்தை குறைக்க மட்டுமே மருந்துகள் உள்ளன. கொலஸ்ட்ரால் தடுப்பான்கள். இந்த மருந்துகள் அல்சைமர் வியாதியின் தீவிரத்தை குறைக்கின்றன. டோனபெசில், கலண்டமைன், ரிவால்டிக்மைன் போன்ற மாத்திரைகள் அல்சைமர் வியாதிக்கு பரிந்துரைக்கப்படுகின்றன. மற்றும் லெகனமாப் மற்றும் டோனமாப் போன்ற நரம்பு வழியாக ஐவி செலுத்தப்படும் மருந்துகளும் வழங்கப்படுகிறது. இந்த அல்சைமர் வியாதிக்கு நிரந்தர தீர்வு என்று பார்த்தால் வருமுன் காக்க மட்டுமே. இது வராமல் இருப்பதற்கு ஏற்றாற்போல் நம் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான உணவுகள், உடற்பயிற்சி, புகை மற்றும் மதுவை தவிர்த்தல், மூளைக்கு அதிக வேலை கொடுத்தல், உடல் அளவிலும் மனதளவிலும் சுறுசுறுப்பாக இருத்தல், நீரிழிவு, இரத்த அழுத்தம், கொழுப்பு போன்றவற்றை கட்டுக்குள் வைத்திருத்தல், சமூக ரீதியாக சக மனிதர்களுடன் தொடர்பில் இருத்தல், இது போன்ற செயல்களால் அல்சைமர் வியாதிகளை தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.